நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. வேகமெடுத்து அதிமுக பாஜக கூட்டணி பேச்சுவார்த்தை இன்று மாலைக்குள்ளாக முடிவு தெரியும். பாஸ், எந்த ஒரு தப்பான முடிவுக்கும் வந்துடாதீங்க. தெளிவாகவே உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல நான் சொன்ன செய்தியினுடைய ஆதாரம் இதை பாருங்க. புளுவில் கோடிட்டு காட்டியிருக்கேனா இல்லையா? தெளிவாக படிச்சுக்குங்க. அதாவது டெல்லி வரைக்கும் வேட்பாளர் பட்டியலை கொண்டுகிட்டு நம்ம அண்ணாமலை போயிட்டாரு. ஒவ்வொரு தொகுதியிலும் யார் வேட்பாளராக இருந்தால் நன்றாக இருக்கும் என்று பொதுமக்கள், தொண்டர்கள், நிர்வாகிகள்லாம் கருத்து கணிப்பு கேட்டுட்டாரு. ஒரு சில தொகுதியில் 65 பேர்லாம் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இவர் தான் வந்து போட்டியிட வேண்டும், இவர் தான் மக்களுக்காக உழைப்பார், இவர் நின்னா தான் வெற்றி பெறுவார், இவர்கிட்ட தான் செல்வாக்கு இருக்கிறது, இவர் தான் செலவு பண்ணுவார், இப்படி பல்வேறுபட்ட கேட்டகரியில் வேட்பாளர்களுக்கு பரிந்துரை செய்திருக்காங்க பல பேர். அந்த பட்டியலெல்லாம் கொண்டு டெல்லிக்கு போயிட்டாரு. அதனால் இன்று மாலைக்குள்ளாக பாஜக கூட்டணியில் எந்தெந்த கட்சிகள் இடம் பெறப்போகுது, ஸோ அவங்களுக்கு என்னென்ன தொகுதி என்றெல்லாம் வந்து இன்று மாலைக்குள்ளாக முடிவு தெரிஞ்சிடும் அப்படின்னு நினைக்காதீங்க. அதிமுக இன்றைக்கு தன் தலைமையில் இருக்கின்ற கூட்டணி இறுதி செய்துவிடும், அந்த முடிவு இன்று மாலைக்குள்ளாக தெரியும் அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. கிடையாது கிடையாது. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை அதிமுக பாஜக இவங்க ரெண்டு பேரும் இணைந்தே சந்திக்க வேண்டும். அதற்கான பேச்சுவார்த்தை தான் வேகம் எடுத்திருக்கிறது. அதற்கான செய்தி தான் நீங்க இப்போ படிச்சிருப்பீங்க. அந்த செய்தியில இன்று மாலைக்குள்ளாக முடிவு தெரியும் என்று வந்திருக்கும். நீங்களும் பார்த்துருக்கலாம். உங்க எல்லாருக்கும் தெரியும், நேற்றே வீடியோ பார்த்துருப்பீங்க. அமித்ஷாவும் ஜேபி நட்டா அவர்களும் எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஏற்கனவே பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் கூட்டணி விட்டு வெளியே வந்துட்டுங்க, அப்படியே விட்டுருங்க, நாங்கள் தனித்து நின்று கொள்ளுகிறோங்க, சட்டமன்ற தேர்தல் கூட பார்க்கலாங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி கைவிரித்து விட்டார். அமித்ஷாவை சந்திப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி காத்திருந்த காலம் போய் எடப்பாடி பழனிசாமி கிட்ட நேரடியாக அமித்ஷா பேசி கூட ஒரு முடிவுக்கு வரல. ஆனால் இந்த முறை அதிமுகவை பாஜக கூட்டணிக்கு கொண்டு வந்து விட வேண்டும் என்பதற்காக ஒரு 5 காரணங்கள் முன்வைக்கிறது பாஜக. அந்த 5 காரணங்கள் என்ன? இப்போ எடப்பாடி பழனிசாமி கிட்ட கூட்டணி பேச்சுவார்த்தையை யார் தொடங்குறாங்க, யார் பேச்சுவார்த்தையை நடத்திக்கிட்டு இருக்காங்க, அதை தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சாமியார், அவர்கிட்ட அமித்ஷா வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பை ஒப்படைச்சிருக்காராம். அதே மாதிரி ஓய்வு பெற்ற நீதியரசர் ஒருத்தர் கோயம்புத்தூர்ல இருக்காராம், அவர்கிட்ட வந்து பொறுப்பை ஒப்படைச்சிருக்கான்றாராம். ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இவங்க 2 பேர் மீது பெரிய மரியாதை இருக்குதான். அவங்க பேச்சை இது வரைக்கும் தட்டினதே கிடையாதான். எடப்பாடி பழனிசாமி அவங்க 2 பேரும் சொல்லி பல விஷயங்களை செய்திருக்கின்றாராம். எடப்பாடி பழனிசாமிக்கு சக்சஸ் ஆயிருக்குதான். கட்சியை கைப்பற்றுறதில் அந்த நீதியரசருடைய ஆலோசனை மிக முக்கியமாக இருந்ததான். அதனால அவர் சொன்னா எடப்பாடி பழனிசாமி தட்டவே மாட்டாராம். அதனால அந்த சாமியார்கிட்டையும் அந்த நீதியரசர்கிட்டையும் அமித்ஷா வந்து அதிமுகவை மீண்டும் பாஜக கூட்டணி கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தையை நடத்த சொல்லியிருக்கின்றாராம். அப்படி நடத்த சொல்லுகின்ற போது அந்த சாமியாரும் சரி அந்த நீதியரசர் அவர்களும் சரி அமித்ஷா கிட்ட ஒரு வார்த்தை சொன்னாங்களாம். நீங்க 2 பேரும் பேசுனீங்க, ஆனால் என்டிஏ கூட்டணிக்கு தலைவராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் வந்து ஒரு முறை எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஒரு பேச்சுவார்த்தை நடத்திட்டாருன்னா என்னன்னு தெரிஞ்சிடும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய சாமியாரும் அந்த நீதியரசரும் கேட்டுக்கிட்டாங்களாம் நம்ம அமித்ஷா கிட்ட. அமித்ஷா வந்து சொன்னாராம், நம்ம மோடி அவர்கள் பேசியும் கூட்டணிக்கு வேண்டாம், நீங்கள் தனியாக நில்லுங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டாருன்னு வச்சுங்களேன், அது ரொம்பவே அசிங்கமாக போயிடும். உலக தலைவர்கள் எல்லாம் நம்ம மோடியை சந்திக்க வேண்டும் என்று வரிசையில் காத்து கொண்டிருக்கின்ற போது ஒரு மாநிலத்தினுடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்த ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் மோடி பேசிய பிறகு கூட்டணிக்கு நாங்கள் வரலங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா ரொம்ப அசிங்கமாக போயிடும். அது மோடியினுடைய ஆளுமைக்கு ரொம்ப இழுக்காக போயிடும். அதனால் தேவையில்லைங்க, அதனால் நீங்கள் ரெண்டு பேரும் பேசுங்க, என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம் அப்படின்னு வந்து அந்த சாமியார்கிட்டையும் அந்த நீதியரசர்கிட்டையும் அமித்ஷா அவர்கள் பணித்திருக்கின்றாராம். இப்போ எதுக்கு அதிமுகவுடன் கூட்டணி வைக்கணும் பாஜக? ஏற்கனவே உங்கள் எல்லாருக்கும் தெரியும், பாஜக என்று ஒரு தனித்த கூட்டணி உருவாக்கி கொண்டிருக்கிறது, அதிமுக என்று ஒரு தனித்த கூட்டணி உருவாக்கி கொண்டிருக்கிறது. இந்த தருணத்தில் மீண்டும் ஒரு பேச்சுவார்த்தையா? எடப்பாடி பழனிசாமி இப்போ மட்டும் இல்லை, எப்பவுமே இல்லைன்னு சொல்லிவிட்டார் கூட்டணி, மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தணுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பீங்க. அதுக்கு பாஜக வந்து ஒரு 5 காரணங்களை சொல்லுது. முதல் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பாஜக கூட்டணியில் நிறைய கட்சிகள் இருக்குது. அந்த கட்சிகளுக்கு ஒரு எம்எல்ஏ கூட கிடையாது. ஒரு எம்எல்ஏ கூட பெறாத பல கட்சிகளை கூட்டணியில் சேர்ந்துக்கிட்டு அந்த கட்சிகளெல்லாம் தேர்தல் களத்தில் போய் எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும், அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை எல்லாம் மக்கள் எப்படி பார்ப்பாங்க? அதனால் சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்லாத சிறிய சிறிய கட்சிகளை பாஜக கூட்டணியில் வச்சுக்கிட்டு நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கலாமா, அது சரியானதாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா அவர்கள் யோசிக்கிறாராம். ஏம்பா டிடிவி தினகரன் இருக்கிறாரு, பன்னீர்செல்வம் இருக்கிறாரு, பன்னீர்செல்வத்துடன் 4 எம்எல்ஏக்கள் வருவாங்களே அப்படின்னு சொல்லும்போது பன்னீர்செல்வத்துக்கு பேர் மட்டும்தான் இருக்குது, சட்டமன்ற உறுப்பினர் என்ற பெயர் மட்டும்தான் இருக்கிறது. கட்சி இருக்குதா, அமைப்பு இருக்குதா, கொடி இருக்குதா, என்னதான் இருக்குது? சின்னம் கூட கிடையாது. அதிமுக என்ற பெயரை கூட பயன்படுத்த முடியாது. ஸோ அதனால் சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்லாத தனித்தனி தலைவர்களை இணைத்து கொண்டு இந்த நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்க வேண்டுமா? அது எந்த அளவுக்கு மக்களுடைய கவனத்தை கவரும்? அதனால் அதிமுக வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் நினைக்கிறாராம். முதல் காரணம். ரெண்டாவது காரணம் வந்து வட இந்தியாவில் எந்த அளவுக்கு ஆழமாக கால் ஊன்றி இருக்கிறதோ பாஜக, அதே போன்று தென்னிந்தியாவிலும் கால் ஊன்ற வேண்டும். அதுக்கு வாக்கு சதவீதம் அதிகரிக்க வேண்டும். அதற்காக அதிமுக வேண்டும் என்று நம்முடைய அமித்ஷா அவர்கள் நினைக்கிறாராம். அதனையும் தாண்டி 2026 பாஜக தனித்து நிற்க வேண்டும் என்றாலும் கூட பாஜகவுக்கென்று அமைச்சர்கள் தேவை தமிழகத்தில். ஒருவேளை இப்போ பாஜக தலைமையில் ஒரு தனிய கூட்டணியில் நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்து ஒருத்தர் கூட ஜெயிக்கலன்னு வச்சுங்களேன், எல் முருகன்ஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் வேறு ஒரு மாநிலத்திலிருந்து தேர்ந்தெடுத்து டெல்லிக்கு கொண்டு போயிட்டாங்க. அவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்தா அது தமிழகத்தில் எடுபடுமா என்று தெரியல. அவருக்கு இப்போதும் அமைச்சர் பதவி இருக்குது. அவருடைய அமைச்சர் பதவினால தமிழகத்தில் எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம அமித்ஷாக்கு நல்லா தெரியும். ஏன்னா நிறைய உளவுத்துறையெல்லாம் வச்சிருக்காரு. ஆனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு 2-3 அமைச்சர் பதவி கொடுத்தா தமிழகத்தில் பாஜக வேகமாக வளரும் அப்படின்னு வந்து அமித்ஷா நினைக்கிறாராம்.
அப்படி 3 அமைச்சர்களுடன் பாஜக தமிழக அரசியல் களத்தில் இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அண்ணாமலை கட்சியை வளர்ப்பதற்கு இன்னும் வலு சேர்க்கும் விதமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்களாம். அதனையும் தாண்டி திமுகவை எதிர்கொள்வதற்கு அதிமுக கூட்டணி தேவை என்று அமித்ஷா நினைக்கின்றார். இது நான்காவது காரணம். ஐந்தாவது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதிமுக கூட்டணி இப்ப வச்சோம்னா தான் 2026 தொடரும். ஏம்பா தனித்து ஆட்சி அமைக்க போறோம் நாங்க பாஜக ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது 2026 எதுக்காக 2024 கூட்டணி வச்சாதான் 2006 அந்த கூட்டணி தொடரும். திடீர்னு எப்படி போய் 2024க்கு பிறகு 2026 கூட்டணி சேர்றது? அதனால 2004 கூட்டணி வச்சோம்னா 2026 அது தொடரும், எந்த பிரச்சனையும் இருக்காது. அதற்காக இப்பவும் கூட்டணி வேண்டும் என்று அமித்ஷா நினைக்கிறாரு அப்படின்னு சொல்றதுலாம் நியாயமா இருக்குமா? அப்ப 2026 ஆட்சியை கைப்பற்ற போறது கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களா நினைப்பீங்க. அமித்ஷாவுடைய கணக்கு வேறங்க. 2026 யாருக்குமே பெரும்பான்மை கிடைக்காது என்று அவர் நினைக்கிறார். ஏன்னா ஒரு பக்கம் தமிழக வெற்றி கழகம் வருது, இன்னொரு பக்கம் சீமான் இருக்கிறாரு, இன்னொரு பக்கம் திமுக இருக்கிறது, இன்னொரு பக்கம் அதிமுக இருக்கிறது. இப்படி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தனித்து வந்து நாங்கள் தான்பா அடுத்தது ஆட்சி அமைக்க போகிறோம் என்று சொல்லிட்டு மக்களிடம் போய் வாக்கு கேட்குறாங்க. திமுகவுடைய செல்வாக்கு நாளுக்கு நாள் எந்த அளவுக்கு வேகமாக குறைந்துகிட்டு வருது என்ற விஷயம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால திமுக பொறுத்த வரைக்கும் ஒரு முறை வெற்றி பெற்றா இரண்டாவது முறை தமிழக அரசியல் களத்தில் திமுக வெற்றி பெற்ற சரித்திரம் கிடையாது. எம்ஜிஆர் இருக்கின்ற பொழுது 71 வெற்றி பெற்றதுன்னு நான் நினைக்கிறேன். அதோட சரி, அதற்கு பிறகு திமுக மீண்டும் வெற்றி பெற்றதாக நமக்கு நினைவே இல்லை. அதனால இப்போவே திமுகவுடைய பெயர் எந்த அளவுக்கு கெட்டு போயிருக்கு என்று உங்களுக்கு நல்லா தெரியும். இன்னும் நாடாளுமன்ற தேர்தல் நடந்து அதில் திமுக ஒரு பின்னடைவு இருந்தால் மீண்டும் திமுக ஆனது பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்காது. அதனால கூட்டணி ஆட்சி தான் அமைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் 2024 நம்ம கூட்டணி வச்சோம்னா 2026 அதிமுக கூட்டணியுடன் தொடரலாம். அப்படி தொடர்ந்து நமக்கென ஒரு குறிப்பிட்ட எம்எல்ஏக்களை வெற்றி பெற்றோம்னு வச்சுங்களேன், அன்னைக்கு அதிமுக பெரும்பான்மையாக வாக்கு வாங்கிச்சுன்னா கூட்டணி ஆட்சி அதிமுக, இல்லை திமுக பெரும்பான்மையான எம்எல்ஏக்களை பெற்றுச்சுன்னா உடனடியாக பாஜக எம்எல்ஏக்கள் திமுகவுடன் இணைந்து அன்னைக்கு திமுக பாஜக கூட்டணி ஆட்சி தமிழகத்தில். ஆக மொத்தத்தில் 2026 பாஜக ஆட்சி இருக்கும். அது அதிமுக தலைமையோ அல்லது திமுக தலைமையோ தெரியாது. அதனால 2024 கூட்டணி 2026 வரைக்கும் தொடர வேண்டும் என்று நினைக்கிறாங்க. அதனையும் தாண்டி பாஜகவுடன் இணைந்திருக்கின்ற எல்லா கட்சிகளும் வைக்கின்ற ஒரே கோரிக்கை, அதிமுகவை கூட்டுன்னு வந்துருங்க. அதிமுகவை கூட்டுன்னு வந்துட்டீங்கன்னா திமுக ஒரு தொகுதி கூட அல்லாது. அதோட நீங்கள் செலவழிக்கின்ற காசை தைரியமாக செலவழிக்கலாம். அதனால அதிமுக கூட்டுன்னு வந்துருங்க அப்படின்னு சொல்லி போடுறாங்க. அதற்காக அமித்ஷாவும் ஜேபி நட்டா அவர்களும் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய சாமியார் மற்றும் நீதியரசர்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைச்சிருக்காங்களாம்.
2 நாட்களுக்கு முன்பாக ஒரு சந்திப்பு நடந்ததாக சொல்கிறார்கள். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஓய்வு பெற்ற நீதிபதியை வைத்து பாஜக பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறது. அதாவது எடப்பாடியும் அவரும் ரொம்ப நெருக்கமாக இருந்தவர்கள் தான். ஒரு கட்டத்தில் நேரடியாகவே சந்திப்பு நடத்தி நீங்கள் பாஜகவை இணைத்துக் கொள்ளவில்லை என்றால் உங்களுக்கு எதிர்காலம் எப்படி இருக்குன்னு பாருங்க நீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதற்கு எடப்பாடிக்கு உண்மையிலே கோபம் வந்துட்டு போல தெரியுது. எத்தனை முறை தான் பாஜக தூது விடுவார்கள். நான் வந்து எனக்காக இந்த முடிவு எடுக்கல, என்னுடைய குடும்பத்துக்காக முடிவு எடுக்கல, இல்ல ஒரு 4-5 பேர் சொல்லி நான் முடிவு எடுக்கல, முழுக்க முழுக்க கட்சியினுடைய நன்மைக்காக முடிவு எடுத்திருக்கிறேன். இந்த முடிவை நான் மறுபரிசீலனை செய்து திரும்ப பாஜக கிட்ட போனா என்னுடைய எதிர்காலம் இல்ல, அதிமுகவுடைய எதிர்காலமே இருக்காது. அதிமுக என்ற கட்சி ரொம்ப நிலை குலைந்து போகும். இல்ல இல்ல நீங்க தப்பா நினைக்கிறீங்க, அதிமுக பலமாகணும், திமுக எதிர்க்க அதிமுக பலமாக வேண்டும்னால் நீங்க பாஜக சத்தியமா கிடையாது.
அதில் குபேந்திரன் என்ற ஒரு பத்திரிகையாளர் பேசியிருப்பார். எடப்பாடி பழனிசாமி கிட்ட இந்த நீதியரசரும் இந்த சாமியாரும் பேசியிருக்கிறாங்க. அது எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் நோ, நான் வந்து பாஜக கூட்டணியுடன் வரமாட்டேன். இப்போது என்னுடைய முடிவை நான் மாற்றேன்னு வச்சுங்களேன், அது எனக்கும் நல்லதாக இருக்காது, கட்சிக்கும் நல்லதாக இருக்காது. இரண்டாவது, எனக்காக நான் கூட்டணி விட்டு வெளியவே வரவே இல்லை. அதே மாதிரி இந்த கூட்டணி முடிவை பொறுத்த வரைக்கும் தன்னிச்சையாக நான் எடுக்கவே இல்லை. நான் வந்து ஏதோ ஒரு 4 பேர் சொல்லிவிட்டாங்க, 4 சோசியல் மீடியாவில் நான் செய்தியை பார்த்துட்டேன், அதனால் நான் வந்து பாஜக கூட்டணி இல்லைப்பா. அந்த 4 பேர் சொன்னாங்க பாஜக கூட்டணி இருந்தால் சிறுபான்மையர் வாக்கு இருக்காது, அதனால் நான் பாஜக கூட்டணி விட்டு வெளியே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு 4 பேருடைய பேச்சை கேட்டு நான் வெளியே வரலைங்க. என் கட்சியில் இருக்கக்கூடிய உயர்மட்ட குழுவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பேருடைய கருத்தையும் கேட்டேன். செயற்குழு பொதுக்குழுவுடைய உறுப்பினர்கள், மாவட்ட செயலர் கூட்டத்தினுடைய முடிவுகள், அதை தாண்டி தொண்டர்களுடைய எண்ணம் எல்லாவற்றையும் ஒன்று திரட்டி தான் அதிமுக இனி பாஜக கூட்டணி தேவையில்லை அப்படின்ற முடிவுக்கு வந்திருக்கின்றோம். இப்போ நான் மட்டும் என்னுடைய முடிவை மாற்றணும்னு வச்சுங்களேன், எனக்கு மட்டும் அரசியல் களத்தில் வேலை இல்லை, அதிமுகவுக்கே அரசியல் களத்தில் வேலை இல்லாமல் போயிடும். அதனால் தயவு செய்து அதை மட்டும் பேசாதீங்க, அடுத்த தேர்தலுக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு அந்த சாமியார்கிட்டையும் அந்த நீதியரசர்கிட்டையும் அழுத்தம் திருத்தமாக தில்லா சொல்லி போட்டாராங்க. அதனால அதிமுக பாஜக கூட்டணி உருவாகாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் அமித்ஷா சொல்லுகின்ற ஒரு விடயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அரசியல் களத்தில் பன்னீர்செல்வம் இருக்கக்கூடாது, இரண்டாவது டிடிவி தினகரனும் இருக்கக்கூடாது. அப்படி 2 பேரும் அரசியல் களத்தில் இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமி கண்டிப்பாக இறங்கி வருவார். உங்க எல்லாருக்கும் தெரியும், நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஒரு 4 முறைக்கு மேலாக தமிழகம் வந்துட்டான்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வருகின்ற 22ஆம் தேதி கூட தமிழகம் வரப்போறார். இப்படி தொடர்ச்சியாக மோடியை பொறுத்த வரைக்கும் தமிழகம் நோக்கி படையெடுத்து கொண்டே இருக்கிறாரு. அப்படி படையெடுத்து கொண்டு இருக்கின்ற போது நம்ம டிடிவி தினகரனுக்கு எவ்வளோ செல்வாக்கு இருக்கிறதோ, பன்னீர்செல்வத்துக்கு எவ்வளோ செல்வாக்கு இருக்கிறதோ, தென் மாவட்டத்தில் அதை விட ரொம்ப ரொம்ப குறுகிய செல்வாக்கு உள்ளவங்கெல்லாம் வந்து நம்ம மோடி அவருடைய பக்கத்தில் உட்காந்துங்கன்னு கூட்டணி கட்சி தலைவர்கள் என்று சொல்லிட்டு கையை தூக்கி பிடிக்கிறாங்க. ஆனால் தென் மாவட்டத்தில் தனக்கென ஒரு சமுதாய வாக்குகளை வைத்துக் கொண்டிருக்கின்ற பன்னீர்செல்வமும் டிடிவி தினகரனும் நாங்கள் வந்து பாஜக கூட்டணியில் தான் இருக்கிறோம் அப்படின்னு தெள்ள தெளிவாக மீண்டும் மோடி தான் வரணும், நல்லாட்சி தந்தவர் என்று சொல்லி கொண்டிருக்கின்ற போது இதுவரைக்கும் பாஜக கூட்டணியில் அவங்க இருக்கிறாங்களா இல்லையா என்ற விஷயமும் தெரியல. ரெண்டாவது, அதிமுகவை நம்ம மோடி அவர்கள் விமர்சனம் பண்ணவே இல்லை, அமித்ஷா அவர்கள் விமர்சனம் பண்ணவே இல்லை. அந்த அளவுக்கு அதிமுக வரும் என்று இன்னும் நம்புகின்றார்கள். இன்னைக்கு தெள்ள தெளிவாக அதிமுகவும் பாஜகவும் மாலைக்குள்ளாக முடிவை சொல்லிவிடுகின்றார்கள். அதிமுக பாஜக கூட்டணி இருக்கா இல்லையா என்று சொல்லிவிட்டு, அதோட வருகிற 22ஆம் தேதி நம்ம பன்னீர் மற்றும் டிடிவி தினகரன் மோடி அவர்களுடைய பிரச்சார மேடையில் இருப்பாங்களா இல்லை என்பது பற்றியும் இன்று மாலைக்குள்ளாக தெரிந்துவிடும் என்று சொல்கிறாங்க. ஏன்னா சென்னையில் மோடியை வைத்து பொதுக்கூட்டம் நடத்திட்டாங்க, கோயம்புத்தூரில் மோடி அவர்களை வச்சு பொதுக்கூட்டம் நடத்திட்டாங்க. அதோட தென் மாவட்டத்தில் வந்து குறிப்பாக திருநெல்வேலி, தூத்துக்குடி அங்கேயும் நடத்திட்டாங்க. ஆனால் மத்திய மாவட்டமாக இருக்கக்கூடிய திருச்சியில் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஏர்போர்ட்டை திறந்து வச்சு அங்கேயும் நடத்திட்டாங்க. ஆனால் மதுரை, ஸோ அடுத்தது மதுரை தான் கூட்டம், மாற்றம் தருவது மதுரை. அதுக்கு தான் நம்ம மோடி அவர்கள் வருகின்றாங்க வர 22ஆம் தேதி. அன்றைக்கு பன்னீர்செல்வம் டிடிவி தினகரன் நம்ம எடப்பாடி பழனிசாமி கூட்டணி என்று சொன்னால் பன்னீர்செல்வமும் டிடிவி தினகரனும் தேர்தலிலே போட்டியிடுவது கிடையாது. அவங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்து மோடி அவர்கள் சரி கட்டி விடுகின்றாராம். அதனால் இதுவரைக்கும் பன்னீர்செல்வமும் சரி டிடிவி தினகரனும் சரி எந்த கூட்டணியில் இருக்கிறோம், அதோட எந்த தொகுதியில் போட்டியிடுகின்றோம், எந்த சின்னத்தில் போட்டியிடுகின்றோம், எதை பற்றியுமே பேசியிருக்க மாட்டாங்க. நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். விசிகா பேசும், காங்கிரஸ் பேசும், அதிமுக பேசும், டாக்டர் கிருஷ்ணசாமி பேசுவார், தேமுதிக பேசுவாங்க, பாமக பேசுவாங்க. ஆனால் அரசியல் களத்தில் எடப்பாடி பழனிசாமியை அப்புறப்படுத்துவது தான் எங்களுடைய வேலை. விரோதியாக இருக்கக்கூடிய திமுகவையும் துரோகியாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியும் இந்த அரசியல் களத்திலிருந்து அப்புறப்படுத்துவோம் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை என்று அரைக்கூவல் விட்டு கொண்டிருக்கின்ற அந்த ரெண்டு பேரும் பேச்சு மூச்சு இல்லாமல் அமைதியாக இருக்காங்க. அதுக்கு காரணம் நம்ம பன்னீர்செல்வம் சொன்ன விடயம்தான். மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி என்டிஏ கூட்டணிக்கு வர வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார். எடப்பாடி பழனிசாமி நல்ல முடிவை சொல்லுவார் என்று எதிர்பார்க்கின்றேன். இல்லைன்னா அவர் தலையிலே அவர் மண்ணை வாரி போட்டுக்க வேண்டியதுதான். நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்த பிறகு எடப்பாடி பழனிசாமி அதிமுக இருக்க மாட்டார் அப்படின்னு வந்து பன்னீர்செல்வம் சொன்ன விடயங்கள் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். அதனால தான் தேர்தல் காலத்தில் அனைவரும் பரபரப்பாக இருக்கின்ற போது பன்னீரும் டிடிவி தினகரனும் அடக்கியே வாசிக்கின்றார்கள். அரசியலை விட்டே ஒதுங்கி நில்லுங்க, உங்களுக்கு தேவையானவற்றை நாங்கள் தரோம் என்று உறுதியளித்திருக்கிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி, பன்னீர்செல்வம், டிடிவி தினகரனும் அரசியல் களத்துக்கு வரமாட்டாங்க என்ற டீலிங்கை ஏற்றுக்கொண்டு கூட்டணிக்கு ஒப்புதல் அளிப்பாரா? இன்று மாலைக்குள்ளே தெரியும் என்று சொல்கிறாங்க. நம்மளும் பொறுத்து வந்து பார்ப்போமே. அரசியல் களத்தில் நிரந்தர எதிரியும் அல்ல, நிரந்தர நண்பனும் அல்ல. அதோட கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது 24 மணி நேரம் என்பதே வந்து அதிகமான நாட்கள் என்று சொல்லுகின்ற போது இன்னும் தேர்தல் அறிவிப்பே வந்து மார்ச் 17 18 வெளிவரப்போகுது. அப்படின்னா 20 தேதிகளை கூட தாண்டிவிடும். அதற்குள்ளாக நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்திலும் ட்ரிப் அடிச்சிருவார். அதனால் 22ஆம் தேதிக்குள்ள அதிமுக பாஜக கூட்டணிகள் தனித்தனியாக உருவாகிறதா இல்லை இன்று மாலைக்குள்ள அதிமுக பாஜக சேர்ந்தே தேர்தலை சந்திக்க போதா என்ற விவரமான தெளிவாக தெரியும். அது வரைக்கும் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அதோட தமிம் அன்சாரி அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாஜக கூட்டணி மறைமுகமாக பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது என்று தெரிந்த பிறகு நான் காங்கிரஸுடன் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவிலிருந்து கழண்டி கொள்வதற்கான முடிவை எடுத்திருக்கின்றாராம். பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி தனித்து தான் நிற்பேன் என்று உறுதியாக இருக்கிறார். என்ன நிகழ்வு நடைபெறப் போகுது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி நண்பர்களே.